கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அவன் இல்லாமல் பக்கத்தில்.
ஹாய் LOVE_BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன்.
சாரி, ரெண்டு நாளாகவே வீடியோ வரலன்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த வீடியோ தான் இது.
அதுக்கு அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா அதை பற்றி பேசலாம். ஸோ நம்ம வீடே இதுதான், பார்த்தீங்கன்னா தெரியும். சுபா
ஆத்விக காணோம் ப ஆத்விக காணோம் ப ஆத்விக காணோம் ப நர்சா ஆத்விக காணோம் காணோம் ப ப ப
இது ஹாலு, அப்புறம் அது பூஜை ரூமு. அப்புறம் இது வந்துட்டு நாங்கள் இப்போ தான் ஒட்டணும். நானும் சுபாவும் சேர்ந்து இதெல்லாம் ஒட்டணும்.
தாலலாலலாலே, தலலாலலாலே, தலாலலாலலாலலாலே, தாலலாலலாலே, தலலாலலாலே,
எப்படி வளைகாப்புக்கு நாங்களே ரெடி பண்ணுவோம்.
Baby ready B A B Y baby ready B A B Y baby ready.
தேனே தேனே.
இதுதான் நம்மளோட ஃபைனல் அவுட்ஃபிட்டு. சூப்பராக இருக்கா? ம் ஹோம்மேடு.
இது எடுத்தையா?
என்னத்த? ஓ, எங்கள் அண்ணியும் என் தங்கச்சியும் சேர்ந்து போய் ஊர் அழைச்சிட்டு வந்தாங்க. இந்த எங்கள் அண்ணன் வரானா, எங்கள் அண்ணனுக்கு தான் எல்லா வீடும் தெரியும், என் தங்கச்சிக்கு அவ்வளோ வீடு தெரியாது. ஸோ எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணி, அப்புறம் என் தங்கச்சி மூணு பேரும் சேர்ந்து போய் ஊர் அழைச்சிட்டு வந்தாங்க.
The next day.
ஏன் ஃபாலோ பண்ணிட்டாலும் அன்பிருக்கும், நம்ம வச்சாலும் புடிச்சாலும் லவ் இனிக்கும். ரெண்டு நாளா என் கண்ணில் உறக்கம், எம்மா கொஞ்சம் காட்டேண்டி வழக்கம். இது பஞ்சு போன்ற மனசு பல பஞ்சாயத்து எதுக்குமா? புடிச்சா சேர்ந்துக்கலாம் ஜோடி ஜோடி, சும்மா குறுக்க வந்து நிக்கிறாரு டாடி டாடி. ஒரு பிரேக் இல்லாத சைக்கிளா என்ன சுத்த விட்ட கோகிலா. உருட்டுல நம்பர் ஒன்னு நீதானம்மா, அதில் உழுந்து போச்சு வஞ்சி கோட்டை சமஸ்தானம்மா. என்ன யாரு ஏ உவமாய் நினைவுரு ஞானா, என்ன யாரு ஏ உவமாய் நினைவுரு ஞானா. லாலலாலே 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 லாலலாலே. லாலலாலே லாலலாலே லாலலாலே. பேச மாட்டேன் குயினே குயினே, நீ கொஞ்சம் என் நெஞ்சுக்குள்ள தேனு தேனே. கொஞ்சம் ஆத்தலான்னு போட்ட போனே, என் போன எடுத்து கேட்டுட்டியே நீ யாருன்னு. ஐயா நான் யாரு ஏ உவமாய் நினைவுரு ஞானா. பேச மாட்டேன் குயினே குயினே, நீ கொஞ்சம் என் நெஞ்சுக்குள்ள தேனே தேனே. என்ன கொஞ்சம் ஆத்தலான்னு போட்ட போனே, என் போன எடுத்து கேட்டுட்டியே நீ யாருன்னு. நான் யாரு ஏ உவமாய் நினைவுரு ஐயன் யாரா, ஐயா நான் யாரு ஏ உவமாய் நினைவுரு ஞானா. லாலலாலே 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 லாலலாலே. ஏன் ஃபாலோ பண்ணிட்டாலும் அன்பிருக்கும், நம்ம வச்சாலும் புடிச்சாலும் லவ் இனிக்கும். ரெண்டு நாளா என் கண்ணில் நோ உறக்கம், எம்மா கொஞ்சம் காட்டேண்டி வழக்கம். இது பஞ்சு போன்ற மனசுமா பல பஞ்சாயத்து எதுக்குமா? புடிச்சா சேர்ந்துக்கலாம் ஜோடி ஜோடி, சும்மா குறுக்க வந்து நிக்கிறாரு டாடி டாடி. ஒரு பிரேக் இல்லாத சைக்கிளா என்ன சுத்த விட்ட கோகிலா. உருட்டுல நம்பர் ஒன்னு நீதானம்மா, நீ உழுந்து போச்சு வஞ்சி கோட்டை சமஸ்தானம்மா. என்ன யாரு ஏ உவமாய் நினைவுரு ஞானா, என்ன யாரு ஏ உவமாய் நினைவுரு ஞானா. லாலலாலே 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 லாலலாலே. பேச மாட்டேன் குயினே குயினே, நீ கொஞ்சம் என் நெஞ்சுக்குள்ள பீனு பீனு. என்ன கொஞ்சம் ஆத்தலான்னு போட்ட போனே, என் போன எடுத்து கேட்டுட்டியே நீ யாருன்னு. ஐயா நான் யாரு ஏ உவமாய் நினைவுரு ஞானா.
நீங்க ஒண்ணு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு இருக்க.
பரவ யாரு போடுவீங்க? போடுங்க.
ஏய் மறைக்காம நின்னு அரளு.
முன்னாடி இழுத்து போட்டுக்கோ. கொக்கி நல்லா போட்டிருக்கான்னு பாத்துக்கோங்கண்ணே.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு செகண்ட். இருங்க, இருங்க.
இந்த வீடியோக்கு அப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் மாமா வந்துட்டு எனக்கு செயின் போட்டு விட்டாங்க. ஸோ அந்த செயினை கழட்டிட்டேன், எப்பயாவது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என் பெரியப்பா வந்து எனக்கு மோதிரம் போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறமே என்னைய உள்ளே போக சொல்லிட்டாங்க. உள்ளே போக சொல்லிட்டு சுபா போக சொல்லிட்டாங்க. அதெல்லாம் வீடியோவை எடுக்கலை, ஏன்னா அது சேடான டைம். அந்த டயத்தில் நம்ம எங்கே வீடியோ எடுக்க, நம்ம நினைக்கவா இல்லை வீடியோ எடுக்கவா, அதனால எடுக்க முடியல. ஸோ அதுக்கடுத்து நைட்டே என்னங்கிறத நாங்கள் வீடியோவாகவே சொல்லியிருக்கேன். சுபா ஆல்சோ அது என்னங்கிறத சொல்லியிருக்கா. மொதல் அந்த வீடியோ பார்த்துருங்க, அதுக்கப்புறம் நாங்கள் பேசுகிறத பாருங்க பாருங்கள்.
அம்மா காஃபி வாங்கலான்ட்டு போனாங்க. பட் பக்கத்தில் எதுவும் கடை இல்லை போல், கொஞ்சம் தூரமாக போயிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்னன்னே தெரில. தொண்டை ஒரு மாதிரி வலிச்சிட்டே இருக்குது. எச்சி முழுங்கும் போதெல்லாம் வாமிட் பண்ணதுனால அப்படி இருக்குது போல். முடியலை, கஷ்டம். என்ன சொல்கிறதுனே தெரியலை. பட் அவனும் தூங்கவே இல்லை நைட்லாம். கால் பண்ணி நான் நான் ஹாஸ்பிட்டல் வரும்போது டைம் ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், காலையில் த்ரீ தேர்ட்டிக்கு மேலே இருக்கும். பட் அப்போவே நான் கிளம்பி வர்றேன் அப்படின்னு சொன்னான். நான் தான் வேண்டாம், அன் டைமில் நீ வராதடா, காலையில் வா அப்படின்னு சொன்னேன். பட் காலைல அவன் வர மாதிரி தான் பிளான். ஏன்னா நேற்று நான் வளகாப்பு போட்டு வரும்போது என்னை பார்க்கல, பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. பட் இப்போ தான் காலையில் வரேன்னு சொல்லியிருக்கிறான். கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பார்க்கலாம், வரட்டும், என்ன நடக்குன்னு பார்ப்போம் வீடியோவில். ம் இதை பார்த்தானா அழுதுருவான்னு நினைக்கிறேன். தெரியல. நான் வீட்டுக்கு மேக்ஸிமம் போகும்போது இதை எடுத்துருவாங்க, ரிமூவ் பண்ணிடுவாங்க. பட் நான் வீடியோவில் காமிச்சிக்கிறேன் அவங்ககிட்ட. ம் பார்ப்போம். நம்ம பக்கத்தில் எவ்வளோ தான் அம்மா அப்பா இருந்தாலுமே சரி, தான் புருஷன் பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் அந்த பிரசவ டைமில், டெலிவரி டைமில் வந்து நம்மளுக்கு ஒரு ஆறுதல், சந்தோஷம் எல்லாமே சரி, எல்லாமே. எனக்கு அதை நினைக்க வேலை பார்க்குற ஸ்டாஃப் சொன்னாங்க, சிஸ்டர் நீங்கள் வெயிட் பண்ணி மேம் பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் என் கையில் எந்த ரிப்போர்ட்டும் எதுவுமே கிடையாது, எல்லாமே தென்காசியில் தான் இருக்குது. சரி பார்ப்போம். கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அவன் இல்லாமல் பக்கத்தில். எப்படி சொல்கிறது, முடியலை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அழுகையாக வருது. அம்மா அப்பா நல்லா பார்த்துக்கிற பார்த்துப்பாங்க, எல்லா பேரண்ட்ஸுமே நல்லா பார்த்துப்பாங்க தான் பொண்ணை. பட்டு இந்த டைம் டெலிவரி டைம் வந்து தான் புருஷன் பக்கத்தில் இருக்கணும், இருந்து ஆறுதலாக பேசணும். அதெல்லாம் ஒரு தனி ஃபீல். பார்ப்போம்.
நான் இப்போ என்ன ஹாஸ்பிட்டலில் பார்த்தேன் அப்படின்னா, சங்கரன் கோவிலில் அம்சவேணி, அதாவது கிருஷ்ணவேணி வையா sorry Amsaveni sorry hospital name வந்து வையாபுரி, வையாபுரி ஹாஸ்பிட்டலும் சொல்லுவாங்க, அம்சவேணின்னு சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து பார்த்தோம். பட் நான் அன் டைம் வந்ததுனால ஓகே, மேம் அந்த டைம் இருந்தாங்க. பட் மேம் நான் பார்க்கல. மேம்கிட்ட கேட்டு தான் எனக்கு எல்லாமே பண்ணாங்க. ஆனால் எப்படி சொல்கிறது, நல்லா பார்த்தாங்க. வந்தோடனே டக் டக்குன்னு ஓரளவு ஓகே, நல்லா ஹாஸ்பிட்டல். நான் நிறைய டைம் வந்திருக்கேன் அக்கா கூட. பட் எனக்குன்னு முடியலை எனக்கு அப்படின்னு சொன்னப்போ நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்தோடனே எல்லாமே ஸ்பீடாக பண்ணாங்க. நல்லா ஹாஸ்பிட்டல், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அப்புறம் என்னோட ஃப்ரெண்டு வேறு அங்கே தான் ஒரு பொண்ணு வேலை பார்த்து நேற்று தான் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு போனோம்.
பார்த்துட்டு இருக்கு பாப்பான்னு
அவள் வேறு சிரிக்கிறா, ஏன்க்கா நேற்று
உனக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சுச்சு அதுக்குள்ளேயே வந்துட்டக்கா அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்துச்சு.
அவட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
எனக்கு உடம்பு சரியில்லை, ட்ரிப் இறங்கியிருக்கு. பட் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா, மருமக ஃபஸ்ட் டைம் வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருந்தான், நான்வெஜ் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கறிக்கடையில் அவனுக்காண்டி நல்லா வெடக்கோழியாக பார்த்து பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அம்மா எனக்கு முடியல, என்னால் சாப்பிட முடியாது அப்படிங்கிறேன். நீ சாப்பிடாட்டி இருப்பப்பா, மருமக வர்றாங்கல்ல அதனால் கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அத்தை மாமா எல்லாருமே ஈவினிங் தான் வர்றாங்க. அதாவது என்னோட அம்மா அப்பா அவங்க அவங்க எல்லாருமே ஈவினிங் தான் வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ணி எல்லாருமே. பட் இவங்க மட்டும் என்னை காலையில் பார்க்கறதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாக்குறேங்க எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இங்கே தான் கறி வாங்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அம்மா போய் கடையில் போய் கவு நாட்டுக்கோழி தான் வாங்கணுன்ட்டு போனாங்க. கடையில் போய் கோழி வாங்க சொன்னால் அவங்கக்கிட்ட சண்டை போடுற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா அவங்க வந்து வெள்ளை கலரில் நாட்டுக்கோழி எடுத்திருப்பாங்க போல். எங்கள் அம்மா இருந்துட்டு ஆஹா வேணாம் வேணாம் வேணாம், எனக்கு கருப்பு கோழி தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க அப்பா அதுக்காண்டி கருப்பா பிள்ளை பிறந்தா பிள்ளைய தூக்கி தூர போட்டுருவீங்களா வச்சுருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் எப்பவுமே அம்மா வாடிக்கை வாங்குற கடை, ஸோ அதனால அவங்க அப்படி பேசிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அம்மா எப்பவுமே இப்படி தான், கொஞ்சம் கொஞ்சம் குசும்பு தானே அதிகமாகவே இருக்குது. சரி பார்க்கலாம். ரொம்பவே டயர்டாக இருக்கேன், ரொம்ப ஃபேஸ் எல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, முடியலை. அந்த ஒரு நாள் ஒரு நாள் அந்த ஹாஃப் டே அதுலேயே ரொம்ப டயர்டாயிட்டேன் வாமிட் பண்ணதுலேயே. So sad.
இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கா. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாதி மேலே என்னால் வீடியோ எடுக்க முடியல, நான் வீடியோ எடுக்க ஆள் இல்லை. இவ கிளம்பிட்டா என்னை இது வீட் ரூம் எல்லாருமே பண்ணுற மாதிரி தான் தனியாக வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேனே தெரியல, வீடியோ நான் எடுக்கலை. அதுக்கப்புறம் சுபா எடுக்க சொன்னேன், பட் அவள் அழுகையிலே இருந்ததுனால எடுக்கலை. சரின்னு சொல்லி அங்கே போயிட்டா. போனதுக்கப்புறம் என்கிட்ட உட்காந்து ஃபுல்லாக பேசிட்டு தான் இருந்தா. நைட்டு தூங்கும்போது ரெண்டு பேரும் சாப்பிட்டு சரியாக தூங்க தான் செஞ்சோம். திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு மணிக்கு எனக்கு ஃபோன் போட்டா.
வளைகாப்பு முடிஞ்சு எல்லோரும் அம்மா வீட்டுக்கு போகிற மாதிரி என்னையும் கூப்பிட்டு போனாங்க. போயிட்டு நான் போகும்போதே மணி த்ரீ தேர்ட்டி இருக்கும். அதுக்கப்புறம் இவன்ட்ட ஃபுல்லாக ஃபோன் பேசிட்டு தான் இருந்தேன் நைட்டு. எப்பவுமே நான் எனக்கு இவங்க கூட எனக்கு இருந்து பழகிட்டேன்னா சாப்பிட்றது எல்லாமே. அப்புறம் அதனால வீட்டுக்கு போனதுனால எனக்கு அந்த சாப்பாடு செட் ஆகலையா என்ன ஏது எதுவுமே எனக்கு தெரியலை. நைட்டு எக்கு முட்டை குழம்பு வச்சு சாப்பிட்டேன், சாப்பாடு சாப்பிட்டேன். அது எனக்கு ஃபுல்லாக செட் ஆகலை. நைட்டு ஃபுல்லாக ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். பட் ஒரு மணி இருக்கும். இவன்ட்ட பேசிகிட்டு இருக்க போது எனக்கு ஒரு மாதிரி ஒமட்டுற மாதிரி இருந்துச்சு, வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் சொன்னால் வாமிட் எடு அப்படின்னு சொன்னான். டக்குன்னு பெட்ஷீட்டை விட்டு நான் பெட்டை விட்டு எந்திரிச்சு போய் வாமிட் பண்ணுறதுக்குள்ளேயும் பெட்டு ஃபுல்லாக வாமிட் பண்ணிட்டேன்.
பெட்டு ஃபுல்லாக வாமிட்டு, வாசலில் போகிற வழியில் வாமிட்டு, படியில் ஃபுல்லாக வாமிட்டு
வெளியில் போய் பண்ணுறது வாமிட்டு அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு டைம் வாமிட் பண்ணிட்டேன்.
பண்ணிவிட்டு திடீர்னு எனக்கு மேலே வயிறு வலிக்க ஆரம்பிச்சிட்டு வலிக்க ஆரம்பிச்சிட்டுன்ட்டா. எனக்கு உடனே பயமாயிட்டு. நான் உடனே என்னடி ப்ரெக்னென்சி வலியான்னு கேட்குறேன். இல்லை மேலே வலிக்குது, மேலே வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா.
அது
அப்புறமா ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு சொன்னா. சரி போன்னு சொல்லியாச்சு. ஹாஸ்பிட்டல் போகணுன்னு சொன்னதுக்கப்புறம் எனக்கு மைண்டே ஓடலை. குளுக்கோஸ் ஏற்ற போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஊசி போட போகிறாங்கன்னு சொல்லிட்டா.
ஆமாம், ஃபுல்லாக வாமிட் பண்ணதுனால கையில் இன்ஜெக்ஷன் ட்ரிப்பு போடணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்புறம் வென்ஃப்ளான் போட்டு ஒரு பாட்டில் போட்டாங்க. போட்டால் தான் கொஞ்சம் நார்மல் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பட் நாங்கள் போன நேரத்துக்கு நல்லாவே கவனிச்சாங்க. நான் இப்போ ஹாஸ்பிட்டலில் போகும்போது ஒரு ரெண்டு ரெண்டரை மூணு மணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அங்கே வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி ஒரு பக்கத்தில் அந்த இந்த சைடில் ஒரு பொண்ணு கூட இப்படிக்கா நின்றுக்கிட்டு இருக்கும். அந்த பொண்ணு அந்த ஹாஸ்பிட்டலில் தான் வேலை பார்க்குது. ஸோ அந்த பொண்ணு ஜான்சி,
அதெல்லாம் வேண்டாம். ஃப்ரெண்டும் அந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாங்க.
அந்த பொண்ணும் கூட நல்லா கவனிச்சுக்கிச்சு.
என் ஃப்ரெண்டு அந்த ஹாஸ்பிட்டல் வேலை பார்க்குறதுனால சரி ஓகே அந்த ஹாஸ்பிட்டல் மேம் இருப்பாங்க நல்லா பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டேன். அது ட்ரிப் எனக்கு இறங்குனதுக்கப்புறம் நானும் அம்மா அப்பா தான் போனோம். பட் அப்பா காலையில் கொஞ்சம் வேலை இருந்ததுனால கொஞ்சம் வெள்ளனே போயிட்டாங்க. பட் அம்மா என் கூட இருந்தாங்க. ஒரு ஒன் ஹவர் ட்ரிப் இறங்குச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது காஃபி டீ குடிச்சிட்டு மறுபடியும் வாமிட்டு வரல அப்படின்னா வீட்டுக்கு போங்க, இல்லாட்டி இன்னொரு பாட்டில் போடணும்னு சொன்னாங்க. எனக்கு அந்த ஒரு பாட்டிலே ஓரளவு நார்மலாக ஆகிட்டேன். கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, அவ்வளோதான். அதை கூட நான் வீடியோ எடுத்திருக்கேன். ட்ரிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் குட்டி வீடியோவாக எடுத்திருக்கிறேன்.
அது சவுண்ட் அவ்வளோவா கேட்குமான்னு தெரில.
கே தெரில,
ஏன்னா அந்த ஐஃபோனில் ஃப்ரண்ட்டில் வந்து சவுண்டு கேட்காது அவ்வளோவா.
நான் அதில் வாய்ஸ் கொடுத்து நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள் என்ன நடந்துச்சு அப்படின்னு. அது ஏன் எனக்கு முடியல அப்படின்னா, எனக்கு இவன் கூட இல்லை இருந்து பழகிட்டேன்னா, ஸோ இவன் கூட இல்லாததுனால நான் சாப்பிடும் போதெல்லாம் இவனை நினச்சிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா அதனால எனக்கு அது ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால எனக்கு அந்த ஒரு நாளிலே எனக்கு உடம்பு சரியில்லை, புஷ்ஷுன்னு ஆகிட்டேன்.
நான் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் வீட்டிலேருந்து கிளம்பி வந்து பார்க்குறேன், கையில் அந்த குளுக்கோஸ் அந்த இது குத்துன ட்ரிப்பு குத்துன அந்த இது அப்படியே இருக்குது உள்ளே.
அந்த வென்ஃப்ளான் இருந்துச்சு. ஆமாம், அவங்க மறுபடியும் வாமிட் வந்தாலும் வரும்.
எனக்கு ஒரு மாதிரி ஆகிட்டு, என்னடா இப்படி வந்து உட்காந்துருக்கான்னு சொல்லிட்டு இது எடுக்கலை எடுக்கலைங்கிறேன். அப்புறம் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கப்புறம் எங்கள் மாமா என்னைய தோப்புக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க.
அந்த கேப்பில் எடுத்துட்டு குளிச்சுட்டு அப்படியே இவங்க வேறு என்ன ஊருக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க, நீங்கள் இருக்க வேணாம்.
நான் வந்த கேப்பில் எல்லாத்தையும் உருவி எடுத்துட்டா. நான் பைக்கில் கூப்பிட கூப்பிட்டே போயிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணிகிட்டு இருந்தேன்.
பைக்கில் வந்துட்டான்,
திடீர்னு பைக்லேயே வந்துட்டேன். வந்து இவ்வளோ பைக்லேயே கூப்பிட்டு போயிடலாம் தென்காசிக்குன்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். திடீர்னு பார்த்தா நம்ம வீட்டில் எல்லோரும் சாயங்காலம் போல் கிளம்பி வந்துட்டாங்க.
கூப்பிட வந்துட்டாங்க. இன்னைக்கு பைக்கில் கூப்பிட்டு வரோம்னா நாங்கள் வந்து கூப்பிட்டு வந்துடுறோம், ஒரு நாளையில அவள் ரொம்ப முடியாமல் ஆகிட்டா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு
கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
ஆமாம், ராஜபாளையத்தில் இருந்ததே கொஞ்சம் சேட் ஆகிட்டு.
ஆமாம், அதில்
ஏன்னா அங்கே ஃபுல்லாக வெயில், இங்கே ஃபுல்லாக மழை பெஞ்சிட்ருக்கு. அதுலேயே எல்லாருமே கருத்துட்டோம். இவ அந்த உது குளூ என்னது குளுக்கோஸ் குளுக்கோஸ் குத்துன உடனேயுமே அவள் ஃபேஸ் எல்லாமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
குளுக்கோஸு ட்ரிப்பு ரொம்ப, ஏன்னா நான் ரொம்ப டைம் வாமிட் பண்ணிட்டேன். எட்டு ஒம்பது டைம் தான் ரொம்ப வாமிட் பண்ணிட்டேன். அது பண்ணனால எனக்கு ரொம்ப டயர்டாக ஆயிருச்சு,
இப்போ ஃபேஸ் பார்த்தாலே தெரியும், டயர்டாக தான் தெரியும். ஏன்னா நேற்று தானே இதாச்சு, அதனால்.
தூங்கவே இல்லை. முந்தானத்து நைட்டு அம்மா வீட்டில் ஃபுல்லாக தூங்கவே இல்லை. நேற்று நைட்டு இங்கே வந்து நல்லா தூங்கியிருக்கேன். அப்புறம் இப்போ பகல் நல்லா தூங்கியிருக்கேன், அவ்வளோதான். அதனால் கன்சீவாக இருக்கும்போது இந்த டெலிவரி டைம் நெருங்க நெருங்க வளைகாப்பு முடிஞ்சு சில பேர் அம்மா வீட்டுக்கு போனால் ஓகே இறங்கலாவும் இருக்கும். பட்டு எனக்கு அப்படி இல்லை. ஹஸ்பண்டு கூட எனக்கு இவன் கூட இருக்கிறத ரொம்ப பிடிச்சிருக்கு, சந்தோஷமாக இருக்கிறோம்.
ஏன்னா நாங்கள் ஒரு வருஷமாக ஒன்றாவே இருந்துட்டோமா, அதனால் திடீர்னு இல்லைங்கும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அவளுக்கும் ஒரு மாதிரி ஆயிட்டு.
டக்குன்னு போகும்போது எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் அழுதுட்டேன், இனிமேல் அதுக்கு மேலே அழுதுட்டான். அதுலேயும் போகும்போது பார்க்கக்கூடாதுன்னு வேறு சொல்லிட்டாங்க, அது வேறு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அது இல்லாமல் வீட்டில் இருக்க அம்மா வீட்டில் இருக்கப்போ கொஞ்சம் தனியாக இருக்கிற மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. இங்கே வந்து அண்ணி, அண்ணா, அம்மா, அப்பா, தர்சுக்குட்டி, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இருக்கும்போது டக்கு டக்குன்னு எதுவும் அப்படின்னா என்னை உடனே கூப்பிட்டு போயிடுவாங்கல்ல. ஸோ அதுக்காண்டியே வேண்டாம் பயந்து போய் எல்லாருமே இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இப்போ நான் இருக்கிறது ஹஸ்பண்ட் வீட்டில் தான் இருக்கிறேன். பேபி முடிஞ்சு சாரி பேபி பிறந்து பார்க்கலாம் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னா, இல்லாட்டி அதுவும் இங்கேயே இருக்கேன்னா பார்க்கலாம்.
இங்கே எப்படியும் விட மாட்டாங்க, இங்கே தான் இருக்க விடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த தெரியல, பார்க்கலாம்.
Okay, bye.